டைரக்டர் sankar இருக்காருல்ல, அவரோட வீடு, நிலம், காடு தோட்டம், ஃபேக்டரி அதை எல்லாத்தையுமே இந்த அமலாக்கத்துறை முடக்கி சீல் வச்சுட்டு வந்துட்டாங்க. தமிழ்நாடன் அப்படிங்கிறவர் ஒரு கதை எழுதுறாருங்க. அந்த கதையோட பேரு ஜூகிபா. அந்த கதையோட வசனம், எழுத்து, இயக்கம், டைரக்ஷனு, கேரக்டரு அதை எல்லாத்தையுமே நம்மால் sankar திருடிட்டு வந்து அந்த கதையை படமா எடுத்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி அந்த படத்துக்கு பதினொன்றரை கோடி ரூபா sankar சம்பளம் வாங்கியிருக்கிறார். அந்த படம் என்ன படம் தெரியுமா? ரெண்டாயிரத்தி பத்துல ரிலீஸ் ஆச்சுல endhiran, அந்த படம் தான் வேற லெவல்ல ஹிட். அந்த படத்தை ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த படத்தை கதை எழுதினாரு பாத்தீங்களா அந்த தமிழ்நாடன், அவருக்கு அந்த நியூஸ் போயிருது. உடனே அவர் போலீஸ் கேஸ் கொடுக்குறாரு. இந்த மாதிரி sankar எனக்கு தெரியாம என் படத்தோட கதையை எடுத்துட்டு போய் அதை ரிலீஸ் பண்ணி இந்த மாதிரி சம்பளம் வாங்கியிருக்கிறாரு அப்படின்ட்டு அவர் போலீஸ் கேஸ் கொடுத்தாரு. அந்த கேஸும் கோர்ட்டுக்கும் போயிருச்சு. கோர்ட்ல அந்த விசாரணை விசாரிக்கிறாங்க நீதிபதிகள். உடனே அந்த படத்தை எடுத்த ஒரு பேர் என்ன, சங்கரா. அவர் எவ்வளவு சம்பளம் வாங்கியிருக்காரு? பதினொன்றரை கோடிரா. அந்த பதினொன்றரை கோடி ரூபாய்க்கு ஈக்குவல் ஆகிற மாதிரி அவரோட சொத்துக்கள் எல்லாத்தையுமே முட முடக்கிட்டு வந்துருங்க அப்படின்னு அமலாக்கத்துறைக்கு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க நீதிபதிகள். உடனே அமலாக்கத்துறையும் போய் சங்கரோட இடம், காடு, வீடு, நிலத்தோட்டம் அது எல்லாத்தையுமே முடக்கி சீல் வச்சுட்டு வந்துட்டாங்க. உடனே நம்மால sankar போயிட்டு எதுக்காப்புல ஒரு மனு தாக்கல் செய்யறாரு. அது எப்படி யாருன்னே தெரியாத ஒரு ஆளு என் மேல தப்பு தப்பா கேஸ் கொடுக்குறாரு, அதை எங்கிட்ட வந்து விசாரிக்க மாட்டீங்க, அது உண்மையா பொய்யா என்ன ஏதுன்னு தெரியாம எப்படி நீங்க என் சொத்துக்களை முடக்கலாம் அப்படின்னு இவர் பதிலுக்கு ஒரு கேள்வி கேட்கிறாரு. உடனே அங்க இருக்கிற நீதிபதிகள்லாம், அமலாக்கத்துறை நீதிபதிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல ஒரு தனியாள் வந்து கேஸ் கொடுத்தாலும் அது ஒரு வேல்யூவான பாயிண்டா இருந்துச்சுன்னா அந்த அதுக்கு உண்டான ஸ்டெப்பை எடுக்கலாம், அதுக்கு வந்து தகுதி இருக்கு நீதிபதிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, sankar என்ன சொல்றாருன்னா, நான் அந்த endhiran படத்தை டைரக்ஷன் பண்ணதுக்கு மட்டும் பதினொன்றரை கோடி ரூபாய் சம்பளம் வாங்கல, சரிங்களா, அந்த படத்தை எடுத்தது போதில்லாம அந்த படத்துல நான் பர்சனலா நிறைய வேலை செஞ்சு கொடுத்துருக்கேன், அதனால என் பையன் என்னோட இந்த பதினொன்றரை கோடி ரூபாய் சம்பள பதினொன்றரை கோடி ரூபாய் வீடுகளையும் நிலங்களையும் இடங்களையும் நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு sankar சொல்றாரு. உடனே அதை கேட்ட இந்த நீதிபதிகளுக்கு sankar சொல்ற பாயிண்ட் வந்து வேல்யூவா இருந்திருக்கு. அதனால அவரோட சொத்துக்களை வந்து முடக்குனாங்கல்ல, அதை ரிலீஸ் பண்ணி விட்டுட்டாங்க. இப்போ அதோட கடைசி ஜட்ஜ்மெண்ட் வந்து இருபத்தி ஒன்னாம் தேதி தள்ளி போட்டிருக்காங்க.